அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் வம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் யாருக்கு அப்படின்னா தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவான் வருகிற 30/6/2024 அன்று வக்ரகதியில் பயணிக்கப் போகிறார். எது வரைக்கும் அந்த வக்ர கதியில் இருப்பார் அப்படின்னா 16/11/2024 வரைக்குமே அந்த வக்ரகதியில் தான் பயணிப்பார். கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள். அப்போ 30/6/24 முதல் 16/11/2024 வரைக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்துக்கணும், வம்பு வரும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு சனி பகவான் இப்போ 3ஆம் இடத்துல இருந்து அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து பெரிய அளவுக்கு நன்மைகளை அவருடைய முயற்சிகளில் கொடுத்துட்ருக்கார். 30/6 தானே வக்ரம் பெற போகிறார். ஸோ 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. கோச்சார சனி பகவான் 3, 6, 11 இந்த 3 பாவகங்களில் 3 ராசிகளில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார். இப்போ இவங்க முயற்சிகளில் தொட்டது தொடங்கியிருக்கும், அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். ஏழரையில் இதுவரையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க அந்த 3ஆம் இடத்துக்கு வந்ததும் அப்படி ஒரு ரிலீஃப் ஆகிருப்பாங்க. ஆனால் அப்போ ஞாபகம் வச்சுக்கணும், ஏழரையில் பட்ட கஷ்டத்தெல்லாம் எதனால் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு. ஏன்னா நல்ல நல்ல அந்த ஞானத்தை கொடுத்துருப்பார் சனி பகவான், அவர் நீதிபதி போன்று. அப்போ உங்கள் முயற்சிகளில் நம்மளுக்கு நன்மை வர்றது கூட குறைச்ச இருந்தாலும் மற்றவங்களுக்கு சூழலுக்கு பெரிய தீங்கு பிரச்சனை வராதபடி முயற்சிக்கும் அந்த தன்மை உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ 3ஆம் இடத்துல இருந்து அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து உங்களுக்கு ஆசையாக முயற்சிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் பெரிய அளவுக்கு லாபங்களையும் நல்ல கூட்டாளிகளையும் நல்ல சூழலையும் அவர் ஏற்படுத்தி தந்திருப்பார். மனசுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுத்துருக்கும். 3ஆம் பாவங்கிறது காம பாவம், ஆசையோடு நல்ல செயல்பட வச்சிருப்பார். இப்போ அவர் 30/6 அன்று வக்ரம் பெறப்ப ஒரு முயற்சிகளில் ஒரு தடுமாற்றம் வரும்.
குழப்பம் வரும். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும். அப்போ ஒரு குடிகாரன்னா இது எதுக்கு அந்த குடிகாரர்னு அந்த ஒரு இதை சொல்கிறேன்னா, சாதாரண ஆளுங்க குடிச்சிட்டாங்கன்னாக்கா ரவுடி போல் பிஹேவ் பண்ணுவாங்க, தன்னுடைய இயல்புக்கு மாறாக. அதே ஒரு ரவுடி நார்மலாக இருந்தான்னா ரவுடியாக ஆகும்னு அலப்பறை பண்ணிகிட்ருப்பான். இதே குடிச்சிட்டான்னாக்கா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக போய் நல்லவன் போல் போய் போய் படுத்துருவான், அமைதியாக போவான். ஸோ அந்த மாதிரி இயல்புக்கு மாறாக நடக்கிறதால இப்போ மூன்றாம் இடத்ததிபதியாக வந்து அவன் வக்ரம் பெறப்ப முயற்சிகளில் ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். அண்டு பேசுறது தனத்தில் குடும்பத்தில் ஒரு கவனம் செலுத்திக்கணும். நீங்கள் எதேச்சா இது என்ன இருக்குன்னு, ஏன்னா மூணாம் இடத்துலேருந்து ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டு இருந்தவர் அசல்ட்டு தைரியம், ஒரு குருட்டு தைரியத்தில் நீங்கள் செயல்பட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் பொருளாதார ரீதியாலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த 4.5 மாதம். ஏன்னா அவன் இரண்டாம் இடத்ததிபதியாகவும் வரான். ரொம்ப கவனமாக இல்லைன்னா பெரிய இழப்புக்கள், பெரிய செலவுகள், விரயங்கள், அதை நினச்சி பின்னாடி ஃபீல் பண்ணுற மாதிரி அந்த விரயங்கள், அந்த செலவுகள், இழப்புக்கள் பெரிய பாதிப்பை, நீண்ட நாளைய பாதிப்பை கொடுக்குற மாதிரிலாம் ஆகிடும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும் ரெகுலராக. அப்போ உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும், பண்ணிக்கலாம். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்க அதை பண்ணிக்கணும். எப்போதும் பண்ணக்கூடியதை in addition to that 10 minutes ஒன்றும் செய்யாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வம் ரொம்ப க்ளோஸ் டு your heart, எந்த கடவுளோ எந்த புனிதர் குரு அவங்கள நினச்சிட்டு அப்படியே உட்கார்றப்ப அது ஒரு தெளிவு வந்துடும். அப்போ தான் ஒரு நிம்மதியான தூக்கம், ஒரு சந்தோஷம், திருப்தி கிடைக்கும். இல்லாட்டி நீ தூக்கம் கெடும். ஏன்னா விரைய வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ஆகுங்க? வெட்டி அலைச்சல், வீண் விரையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல போய் மறைகிறார், கோச்சார குரு. ஸோ இப்போ சனி பகவானும் கொஞ்சம் அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற நிலைக்கு இருக்கார். குரு பகவானும் நன்மை செய்கிற இடத்துல இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு ராகு கேது பெருசாக நன்மையோ தீமையோ பெரிய அளவுக்கு செய்யாமல் நடுப்புற இருக்காங்க. ஏதாவது உழைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழல்லாம் கொடுத்து ஏதோ வேலை செய்கிற மாதிரி பண்ணி விடுவாங்களே ஒழிய அப்படியே பெரிய கான்ஃபிடெண்ட்டாக சக்ஸஸ், வித்தை திறமையை காட்ட முடியும், அப்படி ஒரு தொழில் வேலை ரீதியாக பெரிய முன்னேற்றம்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஓடுதியா, ஆனால் ஒரு குழப்பம் இருக்கும் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறப்ப. ஸோ இப்போ இந்த சனி பகவான் வக்ரம் பெறப்ப கவனமாக இருக்கணும். இதுவரையிலும் மனசில் ஏதோ ஒரு குழப்பம், கொஞ்சம் ஒரு தயக்கம், தள்ளி போடுற குணம் இதெல்லாம் இருந்தால் கூட ஜெயிச்சிட்டு இருந்திருப்பீங்க, நினச்சது நடந்திருக்கும். அண்டு பெரியவங்க உங்களை மதிக்கக்கூடியவங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவர்கள் வழியாலாம் ஒரு சில எதிர்ப்புகள், உங்களுக்கு ஒத்துழைப்பு தராமல் ஒரு மாதிரி சிக்கல் பண்ணிகிட்டு இருந்தால் கூட அதையும் ஜெயிச்சிருப்பீங்க, அவங்களையும் திருப்திப்படுத்திருப்பீங்க. அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காட்டி நீங்கள் சாதிச்சிருப்பீங்க. அந்த சனி பகவான் அப்படி பண்ண வச்சுருப்பார். இப்போ வக்ரம் பெறப்போ வம்பு, முன்னாடி பண்ண மாதிரி அவங்கள அலட்சியப்படுத்த முடியாது. அவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கணும். உங்களுக்கு மேலே உள்ளவங்க, தந்தை போல் உள்ளவங்க, பெரிய அதிகாரத்தில் உள்ளவர்கள், நீங்கள் மதிக்கக்கூடியவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சிலையும் முயற்சியிலையும் அவங்கள்ட்டெல்லாம் கெட்ட பேர் வர்ற மாதிரி, சிக்கல் வர்ற மாதிரி, அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு கடுமையான விரயம் வருங்கிறத நான் எகெயின் இன்சிஸ்ட் பண்ணுறேன். அது வந்து மீண்டு வருவீங்க, அது ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் விரயத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வருமுன் காப்பது தானே புத்திசாலித்தனம். வந்து வெட்டி அலைச்சல் வீண் விரயமாகி அதை எப்படா சமாளிக்கிறதுன்னு சொல்லி சமாளிக்கிறது. அது பாருங்க, நீடித்த இதுக்கு துன்பம் தரும், பிரச்சனை வரும்ன்றீங்க. அதை இப்போ சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீடித்த நாட்கள், நீடித்த வருடங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு பாவகத்தை ரெண்டு பகைக்கோள்கள், குறிப்பாக செவ்வாய் சனி பார்த்தா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுத்துருவாங்க. கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாயும் அந்த சனியும் உங்களுக்கு 12ஆம் பாவத்தை பார்க்குது. அப்படி ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, திருப்தியற்ற தன்மை, வெட்டி அலைச்சல், வீண் விரயங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் கடுமையாக இருக்கும். அந்த குரு பார்வை பெறதால கடைசியாக ஏதோ சமாளித்தோண்டா முடிச்சிட்டோண்டான்னு வருமே ஒழிய இழப்பு இழப்பு தான். அந்த திருப்தி இல்லாத தன்மை, தூக்கம் இல்லாத இது, அனுபவிக்கிறது அனுபவிக்கிறது, கடைசியாக தான் ஒரு திருப்தி வரும். ஏன்னா அந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்துட்டு பார்வை செய்கிறப்ப அவ்வளோ ஒன்றும் அந்த பார்வை நல்லது பண்ணும். ஆனால் 6ஆம் இடத்துல இல்லை இருக்கார். ஒரு பிரச்சனை, குழப்பம், பகை, விரோதம், கடன் ரீதியாலாம் உடல் ரீதியாகவும் நோய்கள். ஏன்னா அவன் 4ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். லக்னாதிபதி 6ல் மறைஞ்சாலே உடம்பு படுத்தும், பிரச்சனை வரும், ஒரு இதாக இருக்கும், சுகக்கேடு வரும். இது சொந்த பந்தங்கள் வழியாகவும் ஒரு பகை, விரோதம், பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் வரும். அவங்க வழியால் அலைச்சல்கள், விரயங்கள். அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. ரொம்ப க்ளோஸான சொந்தத்தை என்ன சொல்லுவீங்க, அது மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் ஒரு பெரிய பியூட்டி, நீங்கள் இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா இந்த செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் ஆட்சியாக இருக்கார். இந்த சனி வக்ரம் பெற அன்று, அதாவது 30/6/24 அன்று அது அதிர்ஷ்டம் இருக்கும். எப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கும்? அவன் அருள் இருந்தால் தான். அப்போ ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தப்பிச்சிக்கலாம். இல்லாட்டி இதெல்லாம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்துல இருக்கார் 30/6/24 அன்று. அப்போ ஏதாவது ஒரு ஆன்ம சாதனையை ரெகுலராக பண்ணுறப்ப, சின்சியராக பண்ணுறப்ப அவர் அபரிமிதமான லாபத்தை கொடுத்துருவார். மூத்தவர்கள், பெரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவர்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு காரிய வெற்றி, லாபம் கிடைக்கும். நீங்கள் வீக்காக இருப்பீங்க. அது மெடிடேட் பண்ணிட்டாக்கா அதெல்லாம் அனுபவிக்க முடியும். ஒரு நல்ல தசாபத்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னா அதெல்லாம் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா இந்த வக்ர சனி பகவான் உங்களுக்கு வம்புகளை தான் இழுத்து விடுவார். அதில் பெரிய அளவுக்கு விரயங்கள், செலவு, நிம்மதி இல்லாதது தான் வரும். இந்த நெகட்டிவ் ரொம்ப கன்ஃபார்ம்டாக நடக்கக்கூடிய விஷயங்களை 2-3 வாட்டி சொல்கிறதுக்கான ரீசனே நீங்கள் அதில் விழிப்புணர்வாக இருந்துக்கணும். செலவா ரொம்ப ஒரு இதுக்கு 10 வாட்டி யோசித்து செலவு பண்ணணும். ரொம்ப அவசியமான செலவுகளை மட்டும் பண்ணணும். கொஞ்சம் இது தேவையில்லை தள்ளி போடலான்னா விட்டுறணும். அந்த 4-4.5 மாதம் தள்ளி போட்டுடணும். அப்போதைக்கு செலவு பண்ணக்கூடாது, ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும். குடும்பத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது சிக்கல் பிரச்சனை வருதுன்னா உடனே காட்டி சரி பண்ணுறது இதெல்லாம் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஒரு கண்டங்கள் பிரச்சனைகள் போல் வரும். உங்களுக்கு நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இல்லாட்டி உங்களுக்கே சில சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிற மாதிரிலாம் வரும். வாய்ப்புகள் இருக்குது. நல்ல தசாபத்தி இருந்தால் அவங்களுக்கு வராது, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு வர்ற மாதிரி வரும். ஏன்னா இந்த சனி பகவான் 2-3 குடையவனாக வருகிறான். அதனால் தனம், குடும்பம் அண்ட் பேச்சு, that is வாக்கு, இதில் வந்து அதீத விழிப்புணர்வு வரும். ஓட்டவாய் மாதிரி ஏதாவது சொல்லிட்டு கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டு சிக்கல் வரக்கூடாது. சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள், பகை விரோதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அண்டு லாபம் வருவதை கெடுத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த சனி பகவான் வக்ரம் பெற அன்று உங்களுக்கு ஆகாதவன் சுக்கிரன் 6-11 குடையவன், பிரச்சனைகளை போட்டி பொறாமைகளை கொடுத்து லாபத்தை கொடுக்கக்கூடியவன். சும்மா கொடுக்க மாட்டான், ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் லாபத்தை கொடுப்பான். அவன் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறான். ஸோ அதற்கான வாய்ப்புகள் உண்டு. லாபம் சும்மா கிடைக்காது.
அதில் ஒரு அதுக்கு தான் நான் சொன்னேன், மேலதிகாரிகள் அண்டு மதிக்கக்கூடிய ஆட்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஏன்னா அவங்க வழியாலாம் ஒரு நன்மை லாபம் வந்துடும். அப்போ நீங்கள் உங்களை கெடுத்துக்காமல் இருக்கலாம். ஓ, ஏதோ லூஸ் டாக் பண்ணிட்டீங்க, உணர்ச்சி வசப்பட்டு வேகம் கோபத்தை காட்டிட்டீங்க அப்படின்னா சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சூரியனும் அந்த 7ஆம் இடத்துல இருக்கார். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்குறார். 30/6 அன்று உங்கள் லக்னம் ராசியை பார்க்கறதால சூரியன் பார்க்கறது நல்லது. பட் ஆகாதவ சுக்கிரன் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி தேவகுருன்னா அவர் அசுர குரு. நீங்கள் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கணும்னு நினைப்பீங்க. எல்லோரும் தன்னை நல்லவன் சொல்லணும், சிறந்தவன் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படி இது இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் சுக்கிரன் அப்படி அல்ல. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் உள்ளவர். அவன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் வழியாக சிக்கல் வரும், பகை விரோதம் வரும். அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அண்ட் உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு வரக்கூடிய அந்த புதனும் 8ஆம் இடத்துல போய் மறையிறது ஒரு வகையில் ப்ளஸ் அப்படின்னாலும், அவன் 10ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால தொழில் வேலை ரீதியாக எதிர்பாராத இழப்புக்கள் பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ உங்கள் முயற்சிகளில் அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டால் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். இந்த வக்ர சனி பெருசாக பாதிக்காது. நம்மளுடைய Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானத்தை மேற்கொள்ளணும், இல்லாட்டி சிக்கல் வரும். அண்டு மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, அவங்க கண்டிப்பாக ஒரு 10 minutes without doing anything அப்படியே சும்மா உட்காந்துருக்கணும். உங்களுடைய க்ளோஸ் டு your heart, எந்த கடவுளை பிடிக்குமோ, எந்த குருமார்களை இல்லை ரிஷிகளை முனிகளை பிடிக்குமோ அவங்கள நினச்சிட்டு அப்படியே உட்கார்றப்ப ஒரு தெளிவான இது கிடைக்கும். இல்லாட்டி 10ல் உள்ள அந்த கேது என்னதான் நிலன் செவ்வாய் போன்று வேலை செய்கிறவராக இருந்தாலும் குழப்பத்தோடு தான் உங்களுக்கு அந்த தொழில் வேலை ரீதியாக நன்மைகளை காரிய வெற்றியை கொடுப்பார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு குழப்பம் இல்லாமல் மிக எளிமையாக கடக்கலாம். என்னதான் இருந்தாலும் 4.5 மாதங்கள் பெரிய விரயம் வராமல் நிம்மதி சந்தோஷம் கெடாமல் இருக்கிறதுக்கு ஜெப தியானம் படிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.